Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாம்பார் பொடி, குழம்பு பொடி ரெண்டும் சேர்ந்த மாதிரி எங்கள் வீட்டில் நான் ஒரே பொடியாக ஆல் பர்பஸ் பொடின்னு அரைச்சி வைப்பேன். அது வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இப்போ நான் வந்து ஒரு வாரத்தில் பாம்பே போகிறேன். ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்த மாதிரி சின்ன பையனுக்கும் பெரிய பையனுக்கும் சேர்த்து அரைக்கிறேன். வந்து 1 கிலோ 1.5 கிலோ மல்லி வாங்கியிருக்கேன், 3/4 கிலோ மிளகாய் வாங்கியிருக்கேன், காஷ்மீர் சில்லி 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். அதில் ஒரு 50 கிராம் வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி மிளகாய் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். நான் வந்து சொல்லிடுறேன். 200 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் மிளகு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 150 கிராம் கடலைப்பருப்பு, 150 கிராம் சீரகம், 50 கிராம் உளுந்தம்பருப்பு, 100 கிராம் வெந்தயம், அரிசி ஒரு 4 டேபிள் ஸ்பூன். இதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் மல்லியும் மிளகாயும் வறுப்போம். எப்பயுமே 1/4 கிலோ மிளகாய்க்கு கம்மியாகவும் 1/4 கிலோ மல்லியும் வறுத்துட்டு மீதியெல்லாம் பச்சையாக நல்லா வெயிலில் காய வச்சு இதையெல்லாம் வறுத்து ஒன்றா கலந்து ரைஸ் மில்லில் கொண்டு அரைச்சிட்டு வருவோம். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நான் மீதி மிளகாய் மல்லியெல்லாம் இதில் போட்டிருக்கேன். கவரோட கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேன், ஏன்னா இதுக்குள்ளே கொள்ளாது. வறுத்தது இதில் போட்டுட்டு கவரோட தனியாக கொண்டு போயிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வானல் வச்சுட்டேன். வானல் காஞ்ச உடனே இப்போ ஒன்று ஒன்றா பொருளை வறுத்துக்கலாம். முதல்ல துவரம்பருப்பை வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ கடலைப்பருப்பு வறுத்தாச்சு, எடுத்துடலாம். இப்போ உளுந்த பருப்பு வறுத்துக்கலாம். உளுந்து வறுத்தாச்சு. இப்போ உளுந்து எடுத்துக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். நான் 100 கிராம் மிளகு போட்டிருக்கேன். இது வந்து கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி வாசனை ஜம்முன்னு இருக்கும். எப்போ திறந்தாலும் அதே வாசனை இருக்கும். நான் பெருங்காயம் இதில் வந்து கம்மியாக தான் போடுவேன், ஏன்னா குழம்புக்கு நம்ம நேரடியாக கொஞ்சம் போடுவோம். அது மாதிரி மஞ்சள் தூளில் நான் போட மாட்டேன். சும்மா பேருக்கு ஒரு 2 மஞ்சள் தான் போடுவேன். தனியாக மஞ்சள் பொடி போடுறதால மஞ்சள் தூள் நான் தனியாக அரைச்சி வச்சுருப்பேன். இன்றைக்கி எல்லாம் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். சீரகத்தையும் 150 கிராம் போட்டிருக்கேன். சேர்த்தாப்புல இருக்கும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். மிளகு சீரகம் வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் 100 கிராம் போட்டிருக்கேன். இதுலேயே அரிசி ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆனோடனே, 1 நிமிஷம் ஆனோடனே நம்ம கடுகையும் போட்டுக்கலாம். கடுகு அதிகமாக நான் போடலை, 2 ஸ்பூன் தான் வச்சுருக்கேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வெள்ளையாக வந்துட்டு எல்லாமே ஒன்று போல் வறுந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ மல்லியை வறுத்துருக்கேன். இது மிளகாயோட சேர்ந்து காய வச்சதால ஒன்று ஒன்று மிளகாயில் உடஞ்சி கிடக்கும். புறாவும் ஒன்று ஒன்று உடச்சி கொத்தி போட்டிருக்கும். நல்லா ப்ரௌனாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி வறுத்தா கூட போதும். ஏன்னா ரொம்ப கருகிற அளவுக்கு வந்துடக்கூடாது. நல்லா கலர் மாறினோன்னே எடுத்துக்கலாம். மிளகாத்தூளுக்கு மசாலா ஜாமான் வறுக்கிறது ரொம்ப கவனமாக வறுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம மெதுவாக வறுக்கணும். இல்லைன்னா ஒன்று வறுத்து ஒன்று வறுபட தீஞ்ச மாதிரி ஆகிடும். ரொம்ப முக்கியமான இந்த வறுக்கிறது. மல்லி வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ மிளகாய் வறுக்கிறேன். இதில் காஷ்மீர் சில்லியும் கலந்து இருக்குது. இதை பாருங்கள். நான் ஒன்று போல் எல்லாத்தையும் காய வச்சிட்டேன். தனித்தனியாக காய வைக்க முடியலன்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் காய வச்சிட்டேன். அப்போ தான் கவர் போட்டு மூட முடியும். இல்லைன்னா புறா நிறையா இருக்குது. மிளகாய் வறுத்தாச்சு. இப்போ மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் ஊற்றிக்கிறேன். நல்லா வெள்ளையாக புரிஞ்ச பிறகு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை அதிலே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மிளகாத்தூள் ரைஸ் மில்லேருந்து போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் 2-3 பாக்கெட், ஒரு 4 பாக்கெட் தம்பிக்கு பார்சல் பண்ணிட்டேன். மீதி உள்ளது வீட்டுக்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சா கொஞ்சம் நாளைக்கு நல்லா வாசனையோடு நல்லாயிருக்கும். ஒன்று காலியான பிறகு ஒன்று எடுக்கணும். இந்த மாதிரி தான் நான் மிளகாத்தூள் இது எல்லா குழம்புக்கும் போடலாம். சாம்பார், கறி குழம்பு எல்லாத்துக்கும் போடலாம். எக்ஸ்ட்ரா நம்ம இப்போ மட்டன்னா மட்டன் மசாலா அந்த மாதிரி போட்டுக்கலாம். சிக்கன்னா சிக்கன் மசாலா இந்த மாதிரி போட்டுக்கலாம்.